வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் விரைய செலவு. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு வெளியான அதிரடி அறிவிப்பு. கடவுச்சீட்டு விநியோகத்தில் புதிய நடைமுறை, மக்களுக்கு புதிய தகவல். வெடிகுண்டு மிரட்டல், இந்தியாவில் பாடசாலைகளுக்கு விடுமுறை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இதுவரையில் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாவிற்கு அதிக தொகை எதுவித பயனுமின்றி விரயமாக செலவழிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கோர்க்கப்பட்டிருந்த வேட்பு மனுக்களை நிராகரித்து அதற்கு பதிலாக புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதே குறித்த தொகை வீணாக காரணம் என குறிப்பிடப்படுகின்றது. தற்பொழுது குறிப்பிட்ட பல செயற்பாடுகள் பழைய வேட்பு மனுக்களின்படி மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதற்காக அச்சிடப்பட்ட உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் எதுவும் மீள வேட்பு மனுக்கு கோரும்போது பயன்படுத்த முடியாது என தேர்தல் ஆணைக்குழுவின் பேச்சாளர் ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு மீள வேட்பு மனுக்களை கோரும் சந்தர்ப்பத்தில் இதுவரையில் மேற்கொண்ட செலவுகளை மீள பயன்படுத்த முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தபால் மூல வாக்குகள் வரையிலான செயற்பாடுகள் தற்பொழுது நிறைவு செய்யப்பட்டுள்ள நிலையில் வேட்பு மனுக்களை மீள கோரும் போது அனைத்து நடவடிக்கைகளையும் மீண்டும் புதிதாக ஆரம்பிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான பின்னணியிலேயே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நிர்ணயிக்கப்பட்ட எட்டு பில்லியன் ரூபாவிற்கு அதிக தொகையிலிருந்து எழுபத்தி இரண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு சதம் செலவழிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தனது ஊழியர்களுக்கான போனஸை இந்த ஆண்டு அங்கீகரிக்கவில்லை என தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயனால் இந்த ஆண்டு போனஸ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். முன்னதாகத்தான் அரசாங்கத்துடன் இணைந்து தொழிற்சங்கத்தை வழி நடத்துவதாகவும், எனவே ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு போனஸ் கொடுப்பனவு பெற வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்த தேவையில்லை என்றும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை மின்சார சபை தனது ஊழியர்களுக்கான எந்த ஒரு போனஸையும் இந்த ஆண்டு அங்கீகரிக்கவில்லை. அடுத்த வருடத்தின் முதல் பாதியில் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படும் என முன்வைக்கப்பட்ட கருத்துக்களையும் இலங்கை மின்சார சபை நிராகரித்துள்ளது. இந்த வருடத்துடன் ஒப்பிடும் பொழுது அடுத்த வருடம் அதிகரிக்கக்கூடிய ஒரு பில்லியன் மின்சார அலகுகளின் கூடுதல் தேவையை பூர்த்தி செய்வதற்கு குறைந்த செலவில் எரிசக்தி ஆதாரங்கள் இல்லாததே இதற்கு காரணம் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின் கட்டணத்தில் மூன்றில் இரண்டு பங்கு உற்பத்தி செலவில் இருந்து வருகின்றது என மின்சார சபை சீர்திருத்த செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் புபுது நிரோஷன் தெரிவித்துள்ளார். அக்குறைபாட்டுக்கான ஒரே மாற்று வழி காற்று மற்றும் சூரிய சக்தியுடன் ஒரு மேலதிக எரிபொருளாக இயற்கை வாயு பயன்படுத்துவதே ஆகும் என அவர் கூறியுள்ளார். எந்த ஒரு நியாயமான காரணமுமின்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் அரசியல் கருக்கலைப்பு மற்றும் நீதி ரீதியாக செய்யப்படும் பொருளாதார கொலை என சுதந்திர மக்கள் சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி, எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கும் எழுதியுள்ள கடிதத்தில் சுதந்திர மக்கள் சபையின் தலைவர் டலஸ் அழகப்பெரும இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த கடிதமானது ஜனநாயகத்தை கருக்கலைப்பு செய்தமைக்கு விலை கொடுங்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் ஊழல் குற்றச்சாட்டு என்ற தலைப்புகளில் எழுதப்பட்டுள்ளதுடன் அதில் பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இந்த பொருளாதார கொலையாளிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகின்றது என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ரணில் விக்ரமசிங்க வீணடித்த மக்களின் வரி பணத்தை மக்களிடம் மீள வழங்குவதன் மூலம் அரசியல் வரலாற்றில் நாகரிகமான அறம் சார்ந்த அத்தியாயத்தை சேர்ப்பதற்கு போதிய அவகாசம் எஞ்சியிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தில் உள்ள எந்த ஒரு தரப்பினரும் வாகன இறக்குமதி தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வாகனங்களை வாங்குவது அல்லது விற்பது குறித்து குழப்பம் அடைய தேவையில்லை என குறித்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் நான்கு தொடக்கம் ஐந்து வருடங்களாக வாகனமின்றி எங்களது துறை வீழ்ந்துள்ளது. இந்த ஆண்டு பேருந்துகள் மற்றும் லொரிகள் கொண்டு வரப்படும் என்றும் அதன் பிறகு ஏனைய வாகனங்களையும் இரண்டாம் அல்லது மூன்றாம் கட்டத்தின் கீழ் விரைவில் கொண்டு வர முடியும் என்றும் நம்புகின்றோம். தற்போது எந்த ஒரு வாகனத்தையும் கொண்டு வர அரசாங்கத்திற்கு தீர்மானம் இல்லை. புதிய அரசாங்கத்தின் இந்த முடிவு மாறுமா என்று கூற முடியாது. இந்நிலையில் தங்களிடம் உள்ள வாகனத்தை விற்பனை செய்வது தொடர்பில் யாரும் குழப்பமடைய வேண்டாம். வாகனங்கள் எப்போது கொண்டு வரப்படும் என அரசாங்கம் இன்னும் உறுதியாக அறிவிக்கவில்லை. எனினும் இது குறித்து அரசாங்கம் அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறான அறிவிப்பு வெளியாகும் வரை வாகன உரிமையாளர்கள் குறைந்த விலையில் வாகனங்களை விற்பனை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் விரைவாக வழங்குவதற்கான நடவடிக்கையினை குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை விநியோகிக்கும் நேர எலி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய நடைமுறையின் கீழ் வார நாட்களில் இரவு பத்து மணி வரை ஒரு நாள் சேவையில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கையில் கடவுச்சீட்டு பயணிகளை துரிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவசர தேவைப்பாடுகளுக்காக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள உள்ளவர்கள் அடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு புதிய அரசமைப்பு தேவை என்பதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக இருப்பதோடு அந்த அரசமைப்பில் இன பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு உள்ளடக்கப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய பிரத்யேக செவியின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் ஆட்சியில் இருந்த அரசால் முன்னெடுக்கப்பட்ட புதிய அரசமைப்புக்கான செயற்பாடுகளுக்கு அமைவாக உருவாக்கப்பட்டுள்ள இடைக்கால அறிக்கையில் இருந்து தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை மையப்படுத்திய புதிய அரசமைப்பு தயாரிப்பதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம். அதனை நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டுள்ளோம். இருப்பினும் அந்த இடைக்கால அறிக்கையை விடவும் முற்போக்கான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாம் அது பற்றி கலந்துரையாடுவதற்கு தயாராகவே உள்ளோம். எவ்வாறாக இருந்தாலும் இருபத்தி இரண்டு திருத்தங்கள் அரசமைப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நாட்டிற்கு புதிய அரசமைப்பு தேவை என்ற விடயத்தில் நாம் உறுதியாக உள்ளோம். இன பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் எமது அமைப்பின் கொள்கைகளை மையப்படுத்திய விடயத்தை முன்வைப்போம். அதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதவில்லை. எமது முன்மொழிவுகள் தீர்வை அடைவதற்கான ஒரு பயண பாதைக்கும் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்படும். சில தரப்பினர் சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து அந்த வழியால் தீர்வை அடையலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதே நேரம் புதிய அரசமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது பதிமூன்றாவது திருத்த சட்டம் மட்டுமல்ல, முதலாவது திருத்தத்தில் இருந்து இருபத்தி இரண்டாவது திருத்தம் வரையில் அகற்றப்பட்டு அவற்றின் உள்ளடக்கங்களை கொண்டு வருவதொரு புதிய அரசமைப்பு உருவாக்கப்படவும் உள்ளது. அதே சமயம் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் மாகாண சபை முறைமை நீக்கப்படாது. பல தசாப்தங்களாக இனங்களுக்கு இடையிலான பிரச்சினை நீடித்துக் கொண்டுதான் உள்ளது. அதற்கான தீர்வு வழங்கப்படும் வரையில் மக்களிடத்தில் இருந்து வெளிவருகின்ற கோஷங்கள் ஓயப்போவதில்லை. எனவே எமது நோக்கம் அனைவரினது இணக்கத்துடன் ஏற்படுத்தப்படுகின்ற தீர்வானது மக்களின் அங்கீகாரத்திற்காக விடப்படும். அதாவது புதிய அரசமைப்பு உருவாக்கப்படுகின்ற நிலையில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்பொழுது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற நிலையில் டிசம்பர் மாதம் ஆரம்பித்து முதல் வாரத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இவ்வருடம் ஆரம்பித்த காலப்பகுதி வரை நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேல் மாகாணத்தில் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் தற்பொழுது பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதும் இம்மாகாணத்திலேயே ஆகும். மேலும் வட மாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் ஐயாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நோயாளர்களும், மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் நாலாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு நோயாளர்களும், சப்ரகமுவ மாகாணத்தில் கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டத்தில் நான்காயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று நோயாளர்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபத்தி மூன்று டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. மின்சார கட்டணம் திருத்தம் தொடர்பாக இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த பிரேரணை மீதான மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் இந்த வாரம் இடம்பெறும் என பொது பயன்பாட்டு குழு ஆணைக்குழுவின் கூட்டு தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். உத்தேச பிரேரணை தற்பொழுது பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு முதல் ஆறு மாதங்கள் வரை தற்போதைய மின் கட்டணத்தை திருத்த வேண்டாம் என மின்சார வாரியம் ஆணையத்திடம் முன்மொழிந்துள்ளது. இந்த முன்மொழிவை ஆய்வு செய்த பின் ஆணைக்குழுவின் முடிவு அறிவிக்கப்பட உள்ளது. ஆறு மாதங்களிற்குள் இரண்டாயிரத்து முன்னூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டுவதாகவும் சபை மதிப்பிடுவதாகவும் அந்த லாபத்தின் அடிப்படையில் எதிர்கால விலையை திருத்திக் கொள்ள முடியும் எனவும் மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் முன்வைத்த பிரேரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வருவன உலக செய்திகள். சிரியாவில் உள்ள I S I S முகாம்கள் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக அமெரிக்க மத்திய கட்டளை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையில் டசின் கணக்கான துல்லியமான வான்வெளி தாக்குதல்கள் அடங்கும் எனவும் மத்திய சிரியாவில் உள்ள பி ஐம்பத்தி இரண்டு எஸ், எஃப் பதினைந்து எஸ் மற்றும் ஏ பத்து எஸ் போன்ற விமானங்களை பயன்படுத்தி எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இலக்குகள் தாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. I S I S தலைவர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் முகாம்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அந்த அமைப்பை சீர்குலைக்கவும் தோற்கடிக்கவும் பயங்கரவாத குழு வெளிப்புற நடவடிக்கைகளை நடத்துவதை தடுக்கவும் I S I S ஆதாரத்தை பெற முயலவில்லை என்பதை உறுதிப்படுத்தவும் நடந்து கொண்டிருக்கும் பணியின் ஒரு பகுதியாக நடத்தப்பட்டது. இந்நிலையில் சேத மதிப்பீடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் நடவடிக்கைகளில் பொதுமக்கள் யாரும் கொல்லப்பட்டதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்றும் சென்ட்காம் தெரிவித்துள்ளது. நட்பு நாடுகள் மற்றும் பிராந்திய நட்பு நாடுகளுடன் சேர்ந்து சிரியாவில் இயங்கும் காலகட்டத்தில் I S I S இன் செயல்பாட்டு திறன்களை பலவீனப்படுத்த அதன் செயல்பாடுகளை முன்னெடுக்கவும் உள்ளதாக சென்ட்காம் கூறியுள்ளது. அந்த அமைப்பை மீண்டும் கட்டமைக்க மற்றும் சிரியாவின் தற்போதைய சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ள நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று ஜெனரல் மைக்கேல் எரிக் குரில்லா தெரிவித்துள்ளார். சிரியாவில் உள்ள அனைத்து அமைப்புகளும் அவர்கள் எந்த வகையிலும் I S I S உடன் தொடர்பு கொண்டிருந்தால் அல்லது ஆதரித்தால் நாங்கள் அவர்களுக்கு பொறுப்பு கூறுவோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் நாற்பது இடங்களுக்கு மேற்பட்ட பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. நேற்று இரவு இன்று காலையும் மின்னஞ்சல்கள் ஊடாக வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல்லியில் உள்ள நாற்பத்தி நான்கு பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இந்திய போலீசார் இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் இன்று காலை பாடசாலைக்கு வந்த சிறுவர்களை உடனடியாக வீட்டிற்கு அனுப்பி வைத்து சோதனைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிகமாக தீயணைப்பு வீரர்கள், வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவுகள் மற்றும் போலீஸ் நாய்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஐந்து லட்சம் அதாவது அரை மில்லியன் ரன்களை குவித்த ஒரே அணி என்ற சாதனையை இங்கிலாந்து கிரிக்கெட் அணி பதிவு செய்துள்ளது. இங்கிலாந்து கிரிக்கெட் அணி நியூசிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகின்றது. இதில் நடைபெற்ற முதல் இரு போட்டிகளில் இங்கிலாந்து வெற்றி பெற்று தொடரில் இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கின்றது. இதில் நேற்று நிறைவடைந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தங்களது ஆயிரத்து எண்பத்தி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடி இங்கிலாந்து அணி ஐந்து லட்சம் ரன்களை குவித்து ஒரே அணி என்ற உலக சாதனையை படைத்தது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.